தனுர் ராசி அன்பர்களே, மூல நட்சத்திரத்துல நான்கு பாதம், பூராட நட்சத்திரத்துல நான்கு பாதம், உத்திராட நட்சத்திரத்துல முதல் பாதத்தை கொண்ட உங்களுக்கு எதையுமே விளையாட்டா ஆரம்பிச்சு அதுல அடுத்தடுத்த நிலைக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். யாரோட கை கொடுக்கலும் இல்லாமல் நீங்களே உங்களுடைய சொந்த முயற்சியில வேலை தேடுறது, சொந்த முயற்சியில பிசினஸ் பண்றது, சொந்த முயற்சியில எல்லா காரியங்களும் எடுத்து பண்றது. இன்னைக்கு நம்ம பத்து ரூபாய் சேர்த்துருக்கோம்னு சொன்னா வேற யாருடைய முயற்சியும் இல்லை, என்னுடைய முயற்சியால தான் நான் ஜெயிச்சேன்னு சொல்ற அளவுக்கு அடுத்தடுத்த நிலைகளை எட்டக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போறது, அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கிறதுக்குண்டான அற்புதமான தினம் இன்றைய தினம். மேலும் சில முயற்சிகள் சில நேரங்கள்ல லாபத்தை கொடுக்கலைனாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய காரியங்கள்ல நீங்கள் வெற்றிகளை சேர்க்கறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்துல பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் ஏழு, நிறம் மஞ்சள். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் ஸ்ரீராமர் வழிபாடு, விசேஷ வழிபாடு.